மத்தியானம் போல சாப்பிட்டுட்டு போன புள்ள ஏதோ வெளியில வேலைலாம் இருக்கு, எத்தை எல்லாத்தையும் முடிச்சு எடுத்துட்டு வந்துருவந்தே ஒரு ஆறு மணிக்குள்ள. என்ன மணி ஏழாவது போது ராத்திரி, நாளை காணலையே. மருமலா வந்துட்டியா? நானும் ரொம்ப நேரம் காணலேன்னு பார்த்தேன். எல்லா வேலையும் முடிச்சிட்டியாமா?
கொஞ்சம் லேட் ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அந்த கம்ப்யூட்டர் சென்டருக்குலாம் போக வேண்டியிருந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு இருந்தேன். எத்தே ரொம்ப டயர்டா இருக்கு. மத்தியானம் அதான் கூட கொஞ்சம் சோறு வடிச்சு வச்சுட்டு போனேன். மீன் கறியும் நிறைய வச்சுட்டு போனேன். எல்லாத்தையும் வச்சு நைட்டு சமாளிச்சுக்கிடுவோம்.
மருமலை தப்பா நினைச்சுக்கிடாத, என் மொவ வந்தா மீன் கறி நல்லா இருக்குன்னு கூட ஒரு தட்டு சோத்து போட்டு தின்னுபுட்டா, சோறு வர தீந்துட்டு.
தின்னி முட்டை இருக்க மாட்டா. நீ அதையும் இதையும் எப்ப செஞ்சு முடிச்சு எப்ப தின்னு எப்ப நான் தூங்க, எவ்வளவு டயர்டா இருக்கு எனக்கு.
மருமோள
மருமோள மண்ணாங்கட்டினா இந்த மாமியா கிழவிக்கு வேற வேலை கிடையாது. என்னத்தை பூரி கடலை கறியெல்லாம் கொண்டு வந்திருக்கியா?
என் மொவ வேற சோத்து தின்னுட்டு போயிட்டாளா, நீ வேற டயர்டா வருவ, அதனாலதான் மருமோள உனக்கு பிடிக்குமேனு பூரியும் கடலைக்கறியும் செஞ்சு வச்சேன்.
ஒரு நிமிஷம் உங்களை தப்பா நினைச்சிட்டேன், என்ன மன்னிச்சிருங்க தே.
ஐயா இதுக்குவே அழுவாளா? என் பிள்ளை வேற நீ வேறயா மருமோள, ரெண்டு பேரும் எனக்கு ரெண்டு கண்ணு மாதிரிதான். என்ன சூடா இருக்கு தின்னு மருமோள, ஆறிட போகுது. நம்ம வீட்டுக்கு வந்துட்டா நம்ம மொவ மாதிரி தான். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி மாமியால மருமோள நடந்துக்கிட்டாலே போதும், எந்த பிரச்சனையும் வராது, சந்தோஷம் தன்னால வரும்.